ஐயோ யோ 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 யோ, என்ன அழகுங்க, என்ன அழகுங்க. கீழே கமெண்ட் செக்ஷன் பார்க்கணுமே, அவ்வளோ லவ் ப்ரப்போசல். அது எல்லாமே அன்பு ப்ரப்போசல். ஹலோ விவாஸ், நாங்களோட லக்ஷ்மி, நீங்கள் பார்த்துருக்கிறது Zero Point Lakshmi. நறுமுகையே நறுமுகையே நீ ஒரு நாளிகை நில்லாய். உண்மையுமே சொல்லணும்னா இந்த பாடல் வந்து அப்படியே எல்பிக்கே எழுதுன மாதிரி இருந்தது. எனக்கு LP கிட்ட பிடிச்ச ரெண்டு விஷயம் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து நேற்று போட்ட போஸ்ட்டு. உண்மையுமே சொல்லணுன்னா ஸ்டார்ஸ் வர்ணால, அதாவது கன்னடத்தில் மகாநதி போகுது அப்படின்னோடனே பொதுவாக வந்து இது யாருமே அவங்கள புஷ் பண்ணி போஸ்ட் பண்ணல, அவங்களே ஒரு ஃபேன் பேஜ்லேருந்து அழகாக எடுத்து போஸ்ட் பண்ணியிருந்தாங்க. இதெல்லாம் உண்மையுமே வந்துங்க நம்ம பண்ணுற விஷயம் வேறு வேறு இடங்களில் அங்கீகாரம் கிடைக்குது அப்படிங்கும்போது செலிப்ரிட்டிஸ் வந்து இது மாதிரி போஸ்ட் பண்ணுறது நிச்சயமாக சூப்பரான விஷயம். எனக்கு அதில் LP ரொம்ப பிடிச்சிருந்தது நேற்று அவங்களே அந்த போஸ்ட் பண்ணது. ஏன்னா நிறைய பேருக்கு தெரியாமல் இருக்கலாம். ஃபஸ்ட்டு அவங்க போஸ்ட் பண்ணது ரொம்ப ஸ்பெஷலான விஷயம். நேற்று நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, ப்ரமோ வந்து டிவியில் மட்டும்தான் வந்திருக்கு, இங்கே யூடியூப்பில் வரல. நான் இப்போ மார்னிங் செக் பண்ணல, பட் அது மட்டும் நான் ஒரு பதிவுக்கு தெளிவுபடுத்திக்கிறேன். ஸோ கன்னடத்தில் வருது, ஓகேவா? நேற்று அதில் எக்கச்சக்கமான விஷயங்கள் பேசிட்டோம். ஸோ அஃபிஷியலாக டேட் அண்ட் டைம் கிடச்சுன்னா நான் சொல்கிறேன். எல்பியோட இந்த ஸ்பெஷல் இன்னொன்று என்னென்னா, அவங்க ஒரு வீடியோ கொடுத்துருப்பாங்க. அந்த வீடியோ அப்படியே ஃபோட்டோ எடுக்கிற மாதிரியே நம்ம பண்ணிக்கலாம். இப்போ ஒவ்வொருத்தர் எக்ஸ்பிரஷன் வேகமாக கொடுப்பாங்க, அதை நமக்கு ஸ்க்ரீன்ஷாட்டே எடுக்க முடியாது. LP வந்து அவ்வளோ அக்யூரேட்டாக ஒவ்வொரு அவங்களோட அந்த வீடியோ கிளிப்லையுமே கொடுத்துருப்பாங்க. அதுதான் புரிதல். ஆடியன்ஸ் வந்து அவ்வளோ தூரம் புரிஞ்சு வச்சுருக்காங்க. நம்மளை கொண்டாடுறாங்க, அவங்க கொண்டாடுற மாதிரியான விஷயங்கள் நம்மளும் செய்யணுன்ட்டு. நான் நிறைய பேர்த்தோட யூடியூப் சாரி இன்ஸ்டா போவேன், அவங்கள பற்றி ஒரே ஒரு ஃபோட்டோ எடுக்கலான்னு ஃபுல்லாக ரீல்ஸாக இருக்கும். எங்கேங்க இவங்களை பிடிச்சி ஒரு ஃபோட்டோ கூட இல்லையே அப்படின்னா நிறைய பேர்த்த கேட்டே இருக்கேன், ஏங்க ஒரு ரெண்டு ஃபோட்டோ போடுங்க அப்படின்லாம் கேட்டிருக்கேன். அந்த மாதிரி இருக்கிறவங்க பக்கத்தில் நம்ம LP மாதிரி நம்மளை புரிஞ்சு பண்ணுறது அப்படின்ட்டு. ஏன்னா நேற்று கன்னடாவில் வந்துச்சு அப்படின்னோடனே ஆடியன்ஸ் அவ்வளோ சந்தோஷம், விகா ஃபேன்ஸ். ஏன்னா நம்ம ஒரு சீரியல் நம்ம லாங்குவேஜில் ஹிட் அடித்து அது அதர் லாங்குவேஜில் போகும்போது அப்படிங்கும்போது, ஸோ அது LP போடும்போது இன்னும் சந்தோஷம். நிறைய பேர் என்கிட்ட சொல்லியிருந்தாங்க, LP போட்டிருந்தாங்க லக்ஷா, எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம்ன்ட்டு. நான் எல்பினாலே நிறைய டைம் பல்ப் வாங்கியிருக்கேன். என்ன தெரியுமா, லக்ஷு அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. என்னதான் சொல்கிறாங்களா இருக்கும், ஆ ஆ அப்படின்னு வருவேன். உங்களை இல்லைங்க அவங்கள அப்படிங்கிற மாதிரி இருக்கும் கமெண்ட்ஸில். அது மாதிரி நல்லா இருக்குது, வாய்ஸ் நல்லா இருக்குன்னு இந்த இதில் கீழே கூட கமெண்ட் வந்துன்னா வச்சுங்களேன், அவங்க ஏதாச்சும் பண்ணியிருப்பாங்க, அதுக்கு சொல்லியிருப்பாங்க, அடைச்சா நம்மளை தான் சொல்கிறாங்கன்னு இப்படியே ஏமாந்துட்டு இருக்கேன் அப்படின்ட்டு இருக்கும். ஸோ இப்போல்லாம் நான் என்ன ஆயிடுச்சு, என்னவே சொன்னாலும் எல்பியை சொல்கிறாங்கன்னு நினச்சிக்கிறது. ஏன்னா அந்தளவுக்கு LP Lakshu அப்படி கனெக்ட் ஆகிட்டேன் நானுமே. சரி, ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. இந்த போஸ்ட் நேற்று நான் ஈவினிங்லேருந்து இல்லைங்க, என்னுடைய குலதெய்வ கோவில் வந்து 7ஆம் தேதி கும்பாபிஷேகம், தொடர்ந்து கும்பாபிஷேகமாக வந்துட்டுருக்கு. ஆனால் இது எங்களோட குலதெய்வ கோவில், அதனால் நான் ரொம்ப பிஸியாக ஈவினிங் கோவிலுக்கு போயிட்டேன். வந்ததுக்கப்புறம் தான் இந்த அப்டேட்ஸ்லாம் பார்த்தேன். உடனே நீங்கள் வந்துட்டு நீங்கள் அவங்களுக்கு போடுவீங்க இவங்களுக்கு போடுவீங்கன்னு எல்லா வீடியோவும் இனிமேல் தான் வரும். ஸோ ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு விஷயம். ஸோ ஹாப்பி எல்பியோட இந்த மாதிரி ஒவ்வொரு ஃபோட்டோவும் போஸ்ட்டும் எப்பவுமே நமக்கு ஹாப்பி. ஆனால் இந்த சாங்கும் அவ்வளோ அழகாக எக்ஸ்பிரஷன் கொடுத்து பண்ணியிருப்பாங்க. இது வந்து நமக்கான விஷயம். அவங்க ஒரு ஃபோட்டோ ஷூட் எடுக்கிறாங்கன்னா ஓகே, அவங்களோட ஒர்க்குக்காக. ஆனால் அதை வீடியோவாக கன்வெர்ட் பண்ணுறாங்க பாருங்க, அது நமக்காக, ஓகேவா? ஸோ கண்டிப்பாக எல்பிக்கு இன்னும் இன்னும் ஃபேன்ஸ் அதிகமாகிட்டு இருக்காங்க. இவங்க டே பை டே ரசிக்கிறேன். ஒருத்தர் ஒரே அதியாக ரசித்து முடிச்சுட்டு அப்புறம் அவங்கள பற்றி பேசிகிட்டு இருப்பேன், அது வேறு விஷயம். ஆனால் இவங்களை ஒவ்வொரு நாளும் நான் ரசிச்சுட்டு இருக்கேன். அதுதான் LP கிட்ட எனக்கு பிடிச்ச விஷயம். ஏதோ ஒரு விஷயம் ஸ்பெஷலாக செஞ்சுட்டே இருக்காங்க.
ஆனால் இருக்கிறத வச்சு சந்தோஷப்படுற ஒரு பர்சன். சரி, உங்களுடைய கருத்துக்கள் ஸ்டேடியம்.